பார்த்துட்டு பார்க்காம போனேன் என்னைய.
அதான் மறந்துட்டேன். மேம் வாங்கிக்கோங்க.
இந்த பிளாஸ்டிக் கவர் யாராவது வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா தயவு செஞ்சு நாளைக்கு வரும்போது மாத்தி வரணும். பிளாஸ்டிக் கவரோட வந்தா தரமாட்டோம்.
பிளாஸ்டிக் கவர் அறுபத்தி பாட்டி ஒரே நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் கொஞ்சம் பின்னாடி நகருங்க, வெளியில் நின்றுக்கோங்க. சேராக இருக்குக்கா, அப்படி சேரை தாண்டி அப்படி நில்லுங்கக்கா. அக்கா கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க, அப்படி தள்ளி நின்று வாங்க.
பார்த்து சொல்லுங்க, நான் வந்து பார்த்து பேசுறேன்.
பெருசா எடுத்துட்டு வாங்க. வரும்போது இப்படி எடுத்து வந்து இப்படி போடுறது.
நாங்க நல்லதுக்கு தானே சொல்லுவோம், கெடுதல் சொல்ல மாட்டோம். ஆ
அக்கா பெரிய பையா கொண்டு வரது இல்லையா?
அக்கா அனுப்பிச்சுடுங்கக்கா, சின்ன பையன் தான் அனுப்பிச்சுடுங்கக்கா. அக்கா வாங்க வாங்க அக்கா, வெளியே வாங்க, வெளியே வந்துருங்க. அம்மா நான் சொல்றேன், நீங்க அதை கேட்க மாட்டேங்கிறீங்களேம்மா. அதான் சொல் பேச்சு கேளாமங்கிறது. முள்ளங்கி போடவே மாட்டேங்கிறீங்கக்கா,
அண்ணா போடுறாங்க, அவங்க கேட்டாதாங்க.
தேடுறீங்கக்கா முள்ளங்கி. முதல்லயே பத்து முள்ளங்கி கையில் வச்சுக்கணும்ல, தேடிட்டு இருந்தீங்கன்னா
ஏன் லேட்டா?
ஆமா,
நீங்க ஊருக்கு போயிருப்பீங்கன்னு சொன்னாங்க.
அக்கா அதை அறுத்தீங்கன்னா இவ்வளவு தொந்தரவு வராதுங்கக்கா. நீங்க உள்ள கை கொடுத்தீங்கன்னா எடுக்கவே முடியாதுங்கக்கா. அவங்கள நான் சொல்றேன்க்கா, உங்களை இல்லைங்க.
என்னைவா
ஆமா, அது மூட்டையில நல்லா அடுங்க. அது ஏன் இப்படி கை விட்டு தேடிட்டு இருக்கீங்க? அள்ளி போடுங்க அப்படி ரெண்டு கை கப்பு கப்புன்னு.
ஒரு கை தாங்க.
இந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க, தயவுசெய்து தூக்கிட்டு வராதீங்க. வீட்டுல யாராவது இருந்தா கொடுத்துருவாங்க.
ஆட்டுக்காட்டை கூட்டிட்டு வந்தா
இல்லைங்க கொசு பயங்கரமா கடிக்கும், குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
கீழே
டக்கு டக்குன்னு முன்னாடி போட்டு விடுங்க, லேட் ஆகுது பாருங்க.
கீழே உள்ளதுமா பக்கத்துல.
பைக்குள்ள போட்டுக்கோங்க.
அக்கா, பிள்ளைங்க ஒரு மூட்டை கூட நீங்க காலி பண்ணல பாருங்க அக்கா. நீங்க அள்ளி போடணுங்கக்கா. உங்க கை சைக்கிள்க்கா வெளியே வாங்க. நான் அம்மா விடுறேன் பாருங்க, எப்படி அள்ளி போடுறேன்னு. மூணு மூட்டை காலி பண்ணிருக்கேன் என்ன அடிச்சுக்கு.
சரி.
அக்கா கொஞ்சம் வெளியே வாங்க.
இன்னும் ரெண்டு பேரும் நாலு பேர்.
அருங்கக்கா முதல்லயே.
மல்லித்தலை மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டா.
இல்லைங்கக்கா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தருப்பாங்கக்கா. அடுத்த தருமில்லங்க. ஏங்க்கா
பாட்டிமா பாட்டிமா நகருங்க பாட்டிமா.
அக்கா வரசு மேலே காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்களே.
நான் கேட்குற போய் அப்படின்னு சொல்லலை. எனக்கு சாப்பாடு செய்ய தரேன்னு சொன்னாங்க. கேடடா இது ஒரு சா நானா இருந்தா எல்லாத்துக்கும்
அக்கா மல்லி இருக்கா? அது முட்டை காலி பண்ணலாமா? ம்
என்ன இருக்கா?
வராங்கம்மா.
இது எங்கதான் போன? உன் எத்தனை வாரம் தாங்கிறது? டீ வரல, டீ ஓடிக்கிட்டு வாத்தா.